இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. மக்கள் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய், ஓசன்னா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ரவேலின் அரசர் போற்ற பெறுக என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளில் குருத்தோலை ஞாயிறை நாம் சிறப்பித்து கொண்டாடுகிறோம். குருத்தோலையானது வெற்றியை குறிக்கும் அடையாள சின்னமாக பயன்படுத்தப்பட்டதாக மக்கபேயரின் முதல் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தையும் மக்கபேயரின் இரண்டாம் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்று மீட்பு பெற்ற மக்கள் வெண்ணாடை அணிந்தவர்களாய் தாங்கள் பெற்ற வெற்றியை குறிக்கும் வகையில் குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு உன்னத கடவுளையும் ஆட்டுக்குட்டியையும் போற்றி பாடியதாக திரு வெளிப்பாடு புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்து இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசுவும் இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்று விட்டார் என்பதை குறிக்கும் வகையில் மக்கள் கையிலே குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு உன்னத கடவுளையும் அவர் பெயரால் வருகிறவரையும் போற்றி பாடி ஆண்டவர் இயேசுவை வெற்றியின் அரசராக எருசலேம் நகருக்குள் அழைத்து வருவதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்றுவிட்டார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாமும் உலகத்தின் மீதும் அதன் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்று வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழகான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. இந்த தவ காலத்தில் மனம் மாறி கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பிய நாம் நமக்குள் வாசம் செய்கிற தூய ஆவியின் துணை கொண்டு சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் நாம் வெற்றி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் ஆசி பெற்ற மக்களாக நாம் வாழ்வதோடு மட்டும் அல்லாமல் திரு வெளிப்பாடு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி வெண்ணாடை அணிந்த அவர்களாய் விண்ணக ராஜ்யத்தில் ஆண்டவர் இயேசுவோடு நாம் நடந்து வருவோம். திரு வெளிப்பாடு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி ஆண்டவர் இயேசுவின் அரியணையில் அவரோடு வீற்றிருக்கும் அந்த உரிமையை நாம் பெற்றுக் கொள்வோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனம் மாறி கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பிய நாம் நமக்குள் வாசம் செய்யும் தூய ஆவியின் துணை கொண்டு சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து நிர்மூலமாக்கி இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் நாம் வெற்றி பெற்ற மக்களாக வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்முடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாங்கள் ஆண்டவர் இயேசுவை போல் உலகத்தின் மீதும் அதன் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்று வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்களுக்குள் வாசம் செய்யும் தூய ஆவியின் துணை கொண்டு சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து நிர்மூலமாக்கி சாத்தான் மீது வெற்றி பெற்ற மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற குடும்பங்களில் உள்ள சிறு பிள்ளைகளை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற குடும்பங்களில் உள்ள எல்லா சிறு பிள்ளைகளும் தெய்வீக ஞானத்திலும் தெய்வீக அறிவிலும் வளர்ந்து இந்த உலகில் அவர்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ தேவரீர் அருள் புரிவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.